கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், முழு விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக திருநெல்வேலியை தலைமையிடமாக கொண்ட மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக ஏற்கனவே அறிவிப்பு வெளியா வெளியாகியிருந்தது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் பல்கலைக்கழகத்தின் அதிகார வரம்பிற்குட்பட்ட நான்கு தென் மாவட்டங்களில் சுமார் நூத்தி பத்து கல்லூரிகள் வரை செயல்பட்டு வருகிறது. இதில் இருக்கக்கூடிய இணைப்பு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழக துறைகளில் நவம்பர் இருபத்தி நாலு அன்று நடைபெற இருந்த இளநிலை, முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான பருவ தேர்வுகள் முழுவதுமாக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளுக்கான புதிய தேதியை பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகம் இன்று வெளியாகி வெளியிட்டிருக்கிறது. அதன்படி நவம்பர் இருபத்தி நாலு அன்று ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் அனைத்தும் வரக்கூடிய டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று நடைபெறும் என்றும், மேலும் இந்த தேர்வு முன்பு அறிவிக்கப்பட்டிருந்த அதே நேரத்தில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் மற்றும் கல்லூரிகள் இந்த மாற்று தேதியை கவனத்தில் கொண்டு தேர்வுக்கு தயாராகுமாறும் பல்கலைக்கழக நிர்வாகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதியை தவிர அட்டவணையில் இருக்கக்கூடிய மற்ற தேர்வுகள் அனைத்தும் ஏற்கனவே திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. கனமழை காரணமாக நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அன்று ஒத்திவைக்கப்பட்ட இளநிலை படிப்புகளான பிகாம், பிஎஸ்சி மற்றும் அனைத்து அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கும், பிஏ தமிழ், ஆங்கிலம், ஜேர்னலிசம் உட்பட அனைத்து துறை சார்ந்த பாடப்பிரிவுகளுக்கும், இதேபோல் அனைத்து முதுநிலை துறைகளின் பாடப்பிரிவுகளுக்கும் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் அனைத்தும் வரக்கூடிய டிசம்பர் ஐந்தாம் தேதி குறிப்பிட்ட நேரத்தில் நடக்கும் என்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.